விஜயா நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, விஜயா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மீனா இப்போ ஒரு ஆர்டர் எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த ஆர்டரில் தோற்று போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. விஜயா மட்டும் கிடையாது, சிந்தாமணிக்கும் அதே நோக்கம்தான். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிளான் வந்து நம்ம சிந்தாமணியோடது. அவங்க தான் இந்த பிளானுக்கு வந்து ஒரு மூல காரணம் அப்படின்னு சொல்லலாம். மீனாவை நேரடியாக மோதி ஜெயிக்க முடியாது அப்படின்ற விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் குறுக்கு வழியும் சில ட்ரை பண்ணாங்க, பட் அதுலேயும் வந்து அவங்களால ஜெயிக்க முடியல. அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு, ஏன் நம்மளே ஒரு அக்ரிமெண்ட்டை எடுத்து, அவகிட்ட வந்து பணம் இருக்குது, கொஞ்சோண்டி பணம் இருக்குது, ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த பணத்தை காலியாக்குறதுக்கு என்ன வேலையோ அதை செய்வோம். ஏன்னா அடுத்த ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா அதற்கு பணம் தேவை. அவகிட்ட பணமே இல்லை அப்படின்னா நிச்சயமாக ஆர்டர் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால அவள் தோற்று போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மட்டமான பிளானை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நடத்தி காட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எபிசோட் வந்து சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா வந்து அடுத்த ஒரு போட்டிக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதாவது அடுத்த காம்படிஷன் சொல்லலாம். அதை விட என்ன சொல்ல அப்படின்னா அவங்க ஒர்க்குக்கு ரெடி ஆயிட்டாங்க. இதில் என்ன தடை, என்ன ப்ளஸ், என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து கொஞ்சம் கூட இருந்தார் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் முத்துக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குது. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அவர் வெளியே போயிட்டார். அவர் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்குள்ளே வருவார், அப்பப்போ மீனாக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவரால் எதுவுமே பண்ண முடியாது. அவருக்கு சவாரி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளிநாட்டு டூரிஸ்ட், அவங்க வந்து ஊரெல்லாம் சுற்றி காட்டணும் அப்படின்னு சொல்லி அவரும் போயிட்டாரு. இப்போ மீனா மட்டும்தான் இருக்கிறாங்க. மீனாவால் இந்த விஷயத்தை சாதிக்க முடியுமா? ஏன்னா மீனா வந்து ஒரு தனி பெண், அவங்க மட்டும்தான் அந்த ஒர்க்கில் இருக்கிறாங்க. மற்ற அவங்களுக்கு கீழே ஆட்கள் வச்சிருந்தாலும் அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கில் கை கொடுக்கறதுக்கு வேறு யாருமே கிடையாது. ஒரு தடவை விழுகிறாங்க அப்படின்னா அவங்களே தான் எந்திரிச்சு வர முடியும். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம மீனா என்ன பண்ண போறாங்க? இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து ரொம்ப இரிட்டேட்டிங் ஆயிட்டாங்க. மீனாவுக்கு வந்து இப்போ இப்படி ஒரு ஆர்டர் வந்திருக்கு, 2 லட்ச ரூபா ப்ராஃபிட்டுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குது. ஸோ அதில் கிடைக்கும் போது ஒரு 50,000 தான் வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு ஆர்டர் வந்திருக்குது அப்படின்றதே அவங்களால ஜீரணிச்சிக்க முடியல. ரோஹிணிக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா சுருதி கிட்ட பாருங்க, இனி போற போக்கு பார்த்தா நம்ம மீனா உங்களை விட சம்பளம் அதிகமாக வாங்கிடுவாங்க போல அப்படின்ற மாதிரி சுருதி கிட்ட சொல்ல, சுருதி மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தை போட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல, அப்படி மீனா என்னை விட அதிகம் சம்பளம் வாங்கினா நான் சந்தோஷப்படுவேன், நான் சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரில. ஏன் அப்படின்னா சுருதி கிட்ட சொன்னா சுருதி ஏதாவது கொஞ்சம் ஈகோ வந்து டச் ஆகும், கிராஷ் ஆகும், அதனால நம்ம மீனா கூட ஏதாவது சண்டை போடுவாங்க அப்படின்ற மாதிரி ரோஹிணி நினைச்சிருந்தாங்க. ஆனா அங்க நடந்த விஷயங்கள் வேற. ஏன்னா சுருதி வந்து அப்படியே ஆப்போசிட்டா சொல்லிட்டாங்க, பரவாயில்ல மீனா தானே என்னோட அக்கா மாதிரி, அவங்க முன்னேறினாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நான் இன்னும் அவங்க கூட நிற்கிறேன், அவங்க பக்கத்தில் இருக்கேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற விஷயத்தை நினைக்கும் போது எனக்கு இன்னும் பெருமையா இருக்குது. மீனா இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டாங்க.
இந்த இடத்துல ரோஹிணியோட சதித்திட்டம் முறியடிச்சிருச்சு. ஏன்னா ரோஹிணி வந்து பிரித்தாலும் சூழ்ச்சியில் ஈடுபடலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருந்தாங்க. ஆனால் அதுக்கும் அங்கே வழி இல்லாமல் ஆக்கிட்டாங்க நம்ம மீனா அண்ட் சுருதி. ஸோ இதை பார்த்த முத்துவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மீனா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், அந்த வீட்டுக்குள்ளே ஒரே ஜீவன் தான் தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த முத்துவுக்கு இல்லை, அவரை தாண்டியும் இருக்கிறாங்க, சுருதி இருக்கிறா, ரவி இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை புரிய வச்சது நம்ம சுருதி தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு இப்போ தான் சின்ன ஒரு ஈகோ போய்கிட்டு இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமான ஃபைட் போய்கிட்டு இருக்குது. எங்கள் அம்மா கொடுக்குற காசை ஏன் நீங்கள் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி ரவி கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சண்டையே பெருசாக போய்கிட்டு இருக்கும்போது இப்படி இடையில மீனா கூட சண்டையை கோர்த்து விட்ட ரோஹிணிக்கு கிடைச்சது என்னமோ அசிங்கமும் தான். சரி, இப்போ ஈவெண்ட்டுக்கு வந்துருவோம். இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக இதுதாங்க. முத்து வந்து ஊருக்கு கிளம்பிட்டாரு. மீனா மட்டும் தனியாக தான் இந்த ஈவெண்ட்டை செய்ய முடியும். அங்கிட்டு பிளான் போட்டிருக்காங்க. யார் அப்படின்னா நம்ம சிந்தாமணி. என்ன பிளான் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. மீனா கிட்ட பணம் இருக்குது. அந்த பணம் இல்லை அப்படின்னா இனிமேல் அவன் வந்து எந்த ஆர்டர் எடுத்து பண்ண முடியாது. இந்த ஆர்டரில் அவள் லாஸ் ஆயிட்டா அல்லது ஆர்டர் சரியாக பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மீனாவுக்கு அடுத்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா மீனா கிட்ட இருக்கிற காசை கலியாக்குறதுக்கு இந்த ஆர்டரை வந்து பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு முடிவு பண்ணி இப்படி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இப்படி மூணு சைடில் இருந்து மீனாவுக்கு ப்ளஸ் மட்டும் கிடையாது, மைனஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால மீனா எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா மீனா எங்கிட்டாவது ஒரு பக்கம் கவனம் சிதறினாங்கனாலும் ஒட்டு மொத்தமாக அவங்களோட கான்ட்ராக்ட் போயிடும். அது போக பார்த்தீங்கன்னா பணம் போயிடும். அது போக அவ்வளோதான், விஜயாவுக்கு வந்து அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்கும். மீனா தோத்தா நம்ம விஜயாவுக்கு எங்கே இல்லாத சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு மீனா எப்படா கீழே விழுவா அப்படின்றத வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிற ரோஹிணி அண்ட் விஜயா தான். இவங்க ரெண்டு பேர் தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா இவ கீழே விழுவா, அவ கீழே விழுகிறத பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. இவ எப்போ கீழே விழுவாளோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா மீனா எந்திரிச்சு ஸ்டடியாக நிற்கிறாங்க. வாடா பார்த்துக்கலாம், நீயா நானான்னு மோதி பார்த்துருவோமா அப்படின்ற மாதிரி தான் நிற்கிறாங்க. ஆனால் இந்த முறை அதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, அதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா மீனா ரொம்ப தனியாக இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சொந்தம் பந்தம் அப்படின்றத விட முத்து கூட இருந்தார், ரவி இருந்தாங்க, சுருதி ஹெல்ப் பண்ணாங்க. இப்படி அவங்களுக்கு சில உதவிகள் கிடைச்சிது. ஆனால் இந்த முறை அப்படி உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணலை. ஆனாலும் மீனா நிச்சயமாக இந்த ஆர்டர் நல்லபடியாக செஞ்சு முடிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை மட்டும் இருக்குது. சரிங்க, இன்னைக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் இவ்வளோ தான் நடந்தது. அண்ட் இதுக்கப்புறம் எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து ஊருக்கு கிளம்பி போகிறாரு. மீனா நான் போகிறேன், உனக்கு வந்து ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா நீ எனக்கு கால் பண்ணு, நான் ஏதாவது என்னால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணுறேன், இந்த ஆர்டரை மட்டும் நீ நல்லபடியாக முடிச்சிரு மீனா அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சந்தோஷப்படுறாரு. அது போக மீனாவுக்கு லைட்டாக தட்டி கொடுக்குறாரு. மீனா உன்னால் முடியும் மீனா, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ இந்த விஷயத்தை செஞ்சிருவன்ற நம்பிக்கை எனக்கு பரிபூரணமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் எங்கள் அம்மாவே என்னால் நம்ப முடியல, அவங்களே உனக்கு எதிராக வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே சதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ ரொம்ப கவனமாக ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த வேலையை நீ செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி முத்து மீனா கிட்ட ரொம்ப அன்பா சொல்றாரு, மீனா நீங்க எதுக்குங்க கவலைப்படுறீங்க, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன், ஏன்னா இது வந்து என்னோட ஆர்டராகவே இருந்துட்டு போட்டும் இந்த விஷயத்துல நானே, ஏன்னா இப்போ மீனா வந்து பணத்தை வந்து வெளியே கடன் வாங்கியிருக்காங்க, முத்துக்கிட்ட கூட வாங்கலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ முத்து அவங்க கையில இருந்த காசை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பரசோட கல்யாணத்துக்கு அங்க கொடுத்து விட்டுட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட காசு இல்லை. அப்போ மீனா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா முத்துக்கிட்ட, நீங்க போங்க, இந்த ஆர்டர் முழுக்க முழுக்க என்னோட ஆர்டர், என்னோட பொறுப்பு, நான் எடுத்து நான் பண்ணிக்கிறேன், யாருக்கிட்ட கேட்கணுமோ நான் கேட்டுக்கிறேன், கேட்டு நான் வாங்கிக்கிறேன், அப்படி முடியாத பட்சத்துக்கு நான் உங்ககிட்ட வந்து கேட்கிறேன், இது முழுக்க முழுக்க என்னோட ஆர்டராகவே இருந்துட்டு போட்டும், நான் என்னால் முடிஞ்ச விஷயத்த நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ அதனால இப்போ அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு இந்த ஆர்டர் நல்லபடியாக முடிக்கணும். ஆர்டர் நல்லபடியாக முடிக்கலை அப்படின்னா அங்கேயும் பிரச்சனை. ஸோ இதுக்கப்புறம் வந்து மீனாவுக்கு அந்த மண்டபத்துலேருந்து ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க, பெரிய சிக்கலாயிரும், அவங்கள வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. நீங்கள் என்னம்மா சரியாக ஆர்டர் பண்ண மாட்டீங்க, ஏன்னா உங்கள் மேலே நிறையா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, இந்த இடத்துக்கு வரக்கூடாது, உங்களுக்கு ஆர்டர் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி சொல்கிறத விட இதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வரல அப்படின்னாலும் அதுவும் பிரச்சனை. ஏன்னா அடுத்த ஆர்டர் வாங்கணும் அப்படின்னா இந்த ஆர்டரில் வந்து லாபம் வந்தால் தான் அடுத்த ஆர்டர் செய்கிறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் இருக்கும், அது போக இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கான ஒரு மதிப்பு இருக்கும், கூட வேலை பார்த்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கான பணம் இருக்கும். இப்படி அதுலேயும் விட்டு இதுலேயும் விட்டு ரெண்டுலேயும் போச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் மீனா அந்த பிஸ்னஸை அவ்வளோ ஈஸியாலாம் ரன் பண்ணிக்க முடியாது. ரொம்பவே சிக்கலான விஷயம், ரொம்பவே சிக்கலான முடிச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அப்போ தான் என்ன நடக்கும் அப்படின்னா மீனா அடுத்த கட்டத்துக்கான போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். இல்லை அப்படின்னா அவ்வளோதான், இதோட அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க, இதுக்கப்புறம் அவங்களால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடாது, நடக்காது அப்படின்றது நம்மளோட ஆசையை நம்பிக்கையாக இருக்குது. நிச்சயமாக நடக்காது. ஏன் அப்படின்னா மீனா இப்போ எடுத்திருக்கிற முடிவு ரொம்பவே சரியான முடிவு. எனக்கு எப்பயுமே பிரச்சனை வரும், வாழ்க்கையில் பிரச்சனை வரதான் போகுது அப்படின்றத அவங்க நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆர்டரை நானே முழுசாக நானே பண்ணதாகவே இருக்கட்டும், என்னால் என்ன விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்றத ஒரு செல்ஃப் அனலைஸாக நானே பண்ணிக்கிறேன், என்னால் என்ன இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியுமா அப்படின்றத நான் புரிஞ்சு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் இந்த விஷயங்களை கற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருக்குங்க. முத்துவும் அடிக்கொடாட்டி கால் பண்ணுவார், என்ன மீனா என்னாச்சு எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்களை அவர் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் மீனா வந்து களத்தில் இருக்காங்க, ஃபீல்டிலேருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல அப்படின்னு தெரியல. பட் மீனா வந்து இந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப நேக்காக தான் இருக்காங்க, அவங்க வந்து கேர்ஃபுல்லாக தான் இருந்து பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு சதி அப்படின்ற விஷயம் தெரியாது இல்லையா, அதுதான் பிரச்சனை. இவங்க வந்து ஏதோ அக்ரிமெண்ட் கொடுத்தாங்க, இப்படி தான் அக்ரிமெண்ட் போடுவோம், இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட்டெல்லாம் பார்த்து அவங்க படிக்க கூட கிடையாது, அப்படியே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா மண்டப சைட்லேருந்து யார் நம்மளை ஏமாற்ற போகிறா? மீனா வந்து அப்படியே முட்டாள்தனமாக நம்பிட்டாங்க. அவங்க ஒரு வேளை மேபி அந்த அக்ரிமெண்ட்டை படிச்சிருந்தாங்க, ஏன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய படிப்பறிவு கிடையாது, ஆனால் தமிழில் தான் எழுதியிருக்கு அப்படிங்கும்போது கொஞ்சமாவது அந்த விஷயத்தை அவங்க ரீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது வந்து சதி, இது வந்து மண்டபத்திலேருந்து போடுறது கிடையாது, இதை பண்ணது சிந்தாமணி தான் அப்படின்றத அவங்க புரிஞ்சிருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தோணலை அப்படின்றத விட அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலை அப்படின்றதாங்க இங்கே பிரச்சனையமும். ஏன்னா இவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கலாம், நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருந்தது. ஸோ சில விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் அதை பண்ணாமல் அவங்க தடுத்தது தான் இப்போ அது பிரச்சனையாக பார்க்கப்படுது.
இப்போ அவங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்னத்தையோ எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கி வச்சுட்டாங்க. சிந்தாமணி ரொம்ப கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது மீனாவை இதுக்கப்புறம் என் பிஸ்னஸில் வளர விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஜயா கிட்ட சவால் விட்டுருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி விஜயா கிட்ட சொல்லியிருந்தாங்க, நான் எப்படினாலும் மீனாவை இதோட அழிச்சிருவேன், இதுதான் அவளுக்கு வந்து கடைசி ஃபங்க்ஷன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் அவளை வளர விட்டேன் அப்படின்னா அது என் தொழிலுக்கே ஆபத்து, நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்க முடியாது, நான் இந்த ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்னா அது நான் மட்டும்தான் இருக்கணும், மீனா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் திட்டம் போட்டிருந்தாங்க. பட் அந்த திட்டத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி நம்ம மீனா இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பிரச்சனை, அதாவது பணம் கிடைக்காது. ஏன்னா இவங்க வந்து ஏற்கனவே அக்ரிமெண்ட்டில் என்ன வாங்கிட்டாங்க அப்படின்னா, நான் வந்து ஃபுல் பணத்தை வந்து செட்டில் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த ஆர்டர் எடுத்து பண்ணுறதுல எனக்கு எல்லா அமௌண்ட்டும் எனக்கு வந்துருச்சு, ஸோ எனக்கு எந்த பேலன்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி கையெழுத்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இவங்க யோசிக்காமல் போட்ட விஷயங்கள் நாளைக்கு இது பிரச்சனையாக மாறப்போகுது. சரிங்க, இது பிரச்சனையாக மாறிடுச்சு, ரைட். மீனாவால் இதுலேருந்து எப்படி மீண்டு வர முடியும்? ஏன்னா மீனா பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையானது அப்படின்றதெல்லாம் ஒரு காமன் தான். ஸோ பிரச்சனை வந்துருச்சு, ஆனால் அதை மீனா அதோட விடலை, முத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலை, யாருக்கிட்டையுமே சொல்லலை. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது, இதுக்கு என்ன சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேரம் எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா வீட்டில் போய் சீதாவை பார்த்து பேசுகிறாங்க. சீதா மட்டும் கிடையாது, சத்யா, அப்புறம் அவங்க அம்மா எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துருச்சுமா, எனக்கு வந்து இப்படி ஒரு இஷ்யூ நடந்துருச்சு, என்னை வந்து கிட்டத்தட்ட ஏமாத்திட்டாங்க அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அப்படியாக்கா நீ என்னக்கா பண்ண போற அப்படின்ற மாதிரி சீதா கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரிலப்பா, ஆனால் ஏதாவது பண்ணி தான் ஆகணும், இப்படியே விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அது நமக்கு தான் லாஸ். ஏன்னா கிட்டத்தட்ட நான் கை காசு 2 லட்ச ரூபா போட்டிருக்கேன், அதுவும் வெளியே கடன் வாங்கி போட்டிருக்கேன். ஏன்னா அவங்க கை காசு கிடையாது, அவங்கள்ட்ட வந்து சொந்தமாக பணம் கிடையாது, அதை தான் பரசுக்கிட்ட கொடுத்துட்டாங்க. பரசுக்கிட்ட கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வெளியே இருந்து கடன் வாங்கி அதுக்குள்ளே போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா அவங்க ஓடணும், உழைக்கணும், ரொம்ப சிக்கல். அதுக்கு பதில் ஆர்டரை வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் கிடச்சிருந்துருக்கும். ஆனால் அது எதுவுமே நடக்கலை. இப்போ மீனா கிட்ட பணம் கிடையாது, சம்பள பாக்கி கொடுக்குற அளவுக்கு கூட அவங்களோட காசு கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சு ஒரு முடிவெடுக்கிறாங்க. ரைட்டு, இந்த பிரச்சனை யாருக்கிட்ட கொண்டு போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்து சுருதி கிட்ட கொண்டு போனால் நிச்சயமாக இந்த பிரச்சனை கரெக்டாக இருக்கும், ஏன்னா சுருதி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நேராக சுருதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சுருதிட்ட போய் கேட்குறாங்க, சுருதி உங்களால் எனக்கு ஒரு பெரிய உதவி ஆகணும், எனக்கு ஒரு பெரிய இஷ்யூ நடந்துருச்சு, எனக்கு ஒரு அநீதி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சுருதி கிட்ட சொல்ல, சுருதி கேட்குறாங்க, என்ன மீனா என்ன சொல்கிறீங்க, என்னாச்சு, உங்களுக்கு தான் ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிச்சுல, ஸோ அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது தான் அக்ரிமெண்ட் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மீனா நம்ம சுருதி கிட்ட சொல்றாங்க. என்ன மீனா சொல்றீங்க, உங்களை இப்படி ஏமாத்திருக்காங்க, இது கூட தெரியாம உங்களுக்கு தமிழ்ல தானே எழுதியிருக்காங்க, அதை கூட படிக்க தெரியலையா அப்படின்ற மாதிரி சொல்லி சுருதி சத்தம் போடுறாங்க. அப்ப மீனா இல்லைங்க எனக்கு தமிழும் படிக்க தெரியாது, எனக்கு ஓரளவுக்கு தான் படிக்க தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா நீங்க எப்படி பண்ணிட்டீங்க, என்கிட்ட ஒரு வாரத்துக்கு கூப்பிட்டாவது நீங்க கேட்டிருந்துருக்கலாம்ல, சரி இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்காக என்ன உதவினால் பண்றேன் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்ல, அப்பதான் இவங்க ஒரு பிளான் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பங்குல, அதாவது இந்த பிரச்சனையில யார் யாருக்கு பங்கு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிந்தாமணி இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க சிந்தாமணி தலையிட்டு இருப்பாங்க அப்படின்றது மீனாவால புரிஞ்சுக்க முடியுது. சிந்தாமணி கூட சேர்ந்து அந்த பேங்க் மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவரோட தலையும் அந்த இடத்துல இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள லீடு என்ன, கனெக்ஷன் என்ன, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வாயில உண்மையை சொல்ல வச்சா மட்டும்தான் இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்க முடியும். அது வந்து மீனாவுக்கு நல்லாவே புரியுது. நம்ம இதுக்கப்புறம் தப்பிக்கணும் அப்படின்னா இப்போ வெளியே வர வேண்டியது இவங்க ரெண்டு பேரும் என்ன சேட்டை பண்ணியிருக்காங்க அப்படின்றது, அந்த விஷயம் வெளியே வந்தால் மட்டும்தான் இவங்க தப்பிக்க முடியும் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அப்போ மீனா அடுத்து சுருதிக்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிந்தாமணி அப்படின்றவங்களோட நான் ஒரு வாய்ஸை நான் போட்டு காமிக்கிறேன், அந்த வாய்ஸ் மாதிரியே நீங்கள் இந்த அதாவது மண்டபத்தோட மேனேஜர் கால் பண்ணி நீங்கள் பேசணும், அப்படி பேசி அவங்கக்கிட்ட உண்மையை வாங்கணும், அந்த உண்மையை மட்டும் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா போதும் சுருதி, அந்த பணத்தை எப்படி திரும்ப வாங்கணும் அப்படின்றத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சுருதிக்கிட்ட ஹெல்ப் பண்ணுறாங்க, ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ சொல்லவே வேணாங்க, சுருதினா மீனாவுக்கு ரொம்ப பிடிக்கும், மீனானா சுருதிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது மீனாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நிச்சயமாக சுருதி வந்து முன்னாடி நின்று அவங்களுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அந்த உதவி எப்படியாவது செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க, இது உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம். இது வரைக்கும் இருந்ததை விட இதுக்கப்புறம் வந்து அடுத்த லெவலுக்கு போக போகுது. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சகோதரிகள். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. ஸோ இவங்களோட நட்பு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சுருதி வந்து நான் இருக்கேன் அப்படிங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், மீனா வந்து சுருதிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் இருக்கேன் சுருதி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இது ரெண்டுமே பார்க்கும்போது நம்ம ரோஹிணிக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிடும். என்னடா அது எப்படியுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று போல இருக்காங்களே, இது எப்படி சாத்தியம் அப்படின்ற மாதிரி அவங்களுமே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்க, இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதான் ஆரம்பிச்சிருக்குது. மீனா இப்போதான் களம் இறங்கியிருக்காங்க, எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தீவிரமாக முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஒட்டுமொத்த உழைப்பு, அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வேர்வை சிந்தி அவங்க ரத்தத்தை சிந்தாமல் அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கான அங்கீகாரம் கிடைக்கணும், சம்பளம் கிடைக்கணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்காக ஓடணும், அதுக்காக ஜெயிக்கணும், அந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணால் மட்டும்தான் இது பாசிபிள் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால மீனா இப்போதான் களை இறங்கியிருக்காங்க. சுருதி கூட சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சிந்தாமணியாவாக இருக்கட்டும் விஜயாவாக இருக்கட்டும் அடிச்சு தொங்க விட போறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுருதிக்கு வந்து நாலேஜ் அதிகம், மீனாவுக்கு வந்து உழைப்பு அதிகம், அந்த மாதிரி தவிர நாலேஜ் வந்து பெருசாக ஒன்றும் கிடையாது வெளி உலகம். ஆனால் சுருதிக்கு டெக்னாலஜினாலும் சரி, அண்டு அவங்களுக்கு வந்து வெளியே இவங்க யார் என்ன பண்ணுவாங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்றதா இருக்கட்டும் சரி, எல்லாமே ஒரு சுருதிக்கு வந்து நல்ல அறிவாக இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தரமான சம்பவம், நம்ம இது யாருமே எதிர்பார்க்காத சம்பவம், இப்படி ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சூப்பரான சம்பவம் நடக்க போகுதுங்க. நம்ம இவ்வளோ நாள் ஆசைப்பட்டோம் இப்படி ஒரு சம்பவம் நடக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான சம்பவம் நடக்கிறதுக்கான ஒரு நல்ல வழி கிடச்சிருக்குது. ஸோ இந்த வழியில் மட்டும் நம்ம மீனா அண்ட் சுருதி ரெண்டு பேரும் போனாங்க அப்படின்னா நிச்சயமாக இதில் அவங்களுக்கு வெற்றி தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயாவாக இருக்கட்டும் சிந்தாமணியாக இருக்கட்டும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம தான் மாசு, நம்ம தான் கெத்து, நம்ம தான் வெற்றியாளர். இனிமேல் மீனாவால் இந்த பிஸ்னஸே பண்ண முடியாது, அவளோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யம் அழிச்சிட்டோம், இனிமேல் நம்ம தான் புது கிங்டம், நம்ம தான் கெட்ட போகிறோம், இதுக்கப்புறம் நம்ம மட்டும்தான், நம்ம நினைக்கிறது தான் நடக்கும், போட்டிக்கு வந்து யாருமே கிடையாது, மீனான்னு ஒருத்தையே கிடையாது, ஃபுல்லாமே இனிமேல் போட்டிக்கு நமக்கு நாமே நம்ம தான் அப்படின்றது கெத்தாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இவங்க தான் இந்த விஷயத்த பண்ணாங்க, இவங்களுக்கு உள்நோக்கம் இருக்குது, ஏன் இதுக்காக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட போலீஸில் போய் சிந்தாமணியை போட்டு தள்ள போகிறாங்க. இவங்க தான் முழுக்க முழுக்க காரணம், இந்த மாதிரி என் பணத்தை ஏமாத்திருக்காங்க, மேனேஜரே தன் வாயில பேசின ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் போட்டு காமிச்சு கிளி கிளின்னு சும்மா கிளி அப்படின்ற மாதிரி கிளி கிளின்னு கிழிக்க போகிறாங்க. இதில் பயந்து நடுங்க போகிறாங்க நம்ம சிந்தாமணியாக இருக்கட்டும் விஜயாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்குது இவங்க பண்ண தப்புக்கான தண்டனை. ஏன்னா மீனா வந்து இவங்கள மாதிரி இடையில புகுந்து அடுத்தவங்க காலை பிடிச்சி இழுத்து அடுத்தவங்களை கீழே தள்ளி விட்டு ஸோ அந்த மாதிரி வரல, முன்னேறி வந்திருக்காங்க. ஸோ ஒரு முன்னேறி வந்தவங்களுக்கு அதோட வழி என்னன்னு தெரியும். அப்போ அந்த இடத்த அவங்க விட மாட்டாங்க. அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு பயங்கர போராட்டம் நடத்துவாங்களே தவிர சண்டை போடுவாங்களே தவிர எக்காரணத்தை கொண்டும் அவங்க தோக்க மாட்டாங்க. அப்படி அவங்க தோத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக சீரியல் நல்லா இருக்காது. அவங்க தோக்கக்கூடாது, அவங்க ஜெயிக்கணும். சிந்தாமணிக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கணும், இதுதான் நம்மளோட ஆசை. சிந்தாமணியை கதற விடணும். ஏன்னா சிந்தாமணி வந்து நம்ம தான் இந்த தொழிலில் இதுக்கப்புறம் நம்ம தான், நம்மளை தாண்டி வேற யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஒரு ஆணவத்தில் இருக்காங்க, ஆணவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நம்மளை மீறி இனிமேல் யாருமே எதுவும் செய்ய முடியாது, இனிமேல் இந்த பிஸ்னஸ் ஃபுல்லாமே நம்ம தான் பார்த்துக்க போகிறோம், மீனா அவ்வளோதான் ஒளிஞ்சிட்டா, இதுக்கப்புறம் மீனாக்கும் இந்த பிஸ்னஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது, இனிமேல் அவகிட்ட இந்த பிஸ்னஸை நடத்துறதுக்கு பணமே இருக்காது, இனிமேல் நம்ம வைக்கிறதா சட்டம், நம்ம கேட்குறதா ரேட்டு. ஏன்னா இவங்க எப்பயுமே வந்து ரேட்டு ரொம்ப ஹையாக சொல்லுவாங்க, ஹையாக கேட்பாங்க. ஸோ அதனால இனிமேல் நம்ம வைக்கிறதா ரேட்டு, நமக்கு போட்டியாக யாருமே கிடையாது, நம்ம தான் டாப்பு மற்றெல்லாம் டூப்பு அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தவங்களுக்கு அவங்க கண்ணில் விரலை விட்டு நம்ம மீனை ஆட்ட போகிறாங்க. அவங்க எதிர்பார்க்காத சந்தோஷம் அண்ட் எல்லாமே போக போகுது, அவ்வளோதான். விஜயாக்கு இது பேரடி. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா சிந்தாமணி, மீனாவை அவளை ஈஸியாக நீங்கள் எடை போட்டது நீங்கள் பண்ண ஒரு பெரிய தப்பு. ஏன்னா மீனா சாதாரணமாக ஆனவ கிடையாது, அவளுக்கு எப்போ என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவள் ரொம்ப தெளிவாக தான் இந்த விஷயத்தை பண்ணியிருப்பா அப்படின்றத அவங்க நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ எபிசோடு இப்போ தாங்க நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி சரியான ஹைக்கில் போகுது. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் முத்து வந்து அடிக்கடி வந்து எம்ஜிஆர் மாதிரி மீனா வந்து காப்பாற்றி சேவ் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் இப்போ அந்த மாதிரி எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. ஸோ நம்ம மீனா சொந்த காலில் அவங்களே நின்று இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கணும். முத்து வர்றதுக்குள்ளே இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு முத்துக்கிட்ட சொல்லணும், இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சுங்க, நான் இந்த பிரச்சனையை இப்படி சமாளித்தேன் அப்படின்றத சொல்லி ஆகணும். சொன்னால் தான் பார்த்தீங்கன்னா முத்துக்கு தெரியும். முத்து வந்து மீனா வந்து அவ்வளோ அசால்ட்டாக நினச்சிக்கிட்டு இருக்காரு, மீனாவால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்படி கிடையாது. கண்டிப்பாக இந்த விஷயம் பாசிபிள். மீனா நினச்சாங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயம்னாலும் சாதிக்க முடியும் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கத்தான் போகிறாரு. அவர் புரிஞ்சுக்க போகிறது மட்டும் கிடையாதுங்க, அது மட்டும் இல்லாமல் அவரால் முடிஞ்ச ஹெல்ப் நிச்சயமாக பண்ண தான் போகிறாரு. ஏன்னா இதோட அவர் விட மாட்டார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா கண்டிப்பாக மீனாவுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், மீனா வந்து நல்லா பார்த்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஏதாவது நிச்சயமாக ஹெல்ப் பண்ண தான் போகிறாரு. அது போக இந்த விஷயத்தில் வந்து நம்ம விஜயாவோட பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும் போது நிச்சயம் அவருக்கே வருத்தமாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவரே ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. ஸோ ஏற்கனவே இதில் வந்து விஜயாவோட பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும் போது அப்போ இந்த விஷயத்துலையும் இவங்களோட தலையீடு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா முத்து சும்மாவே விட மாட்டார், அடித்து துவைச்சு தொங்க விட்டுருவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதும் கிடையாது. ஏன்னா முத்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா அவர் சொல்ல வர்றது செய்ய வர்றது ஒரே ஒரு விஷயம்தான், இவங்க வந்து நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் அவர் நினைக்கிறாரு. ஆனால் விஜயா அந்த மாதிரி எப்பயுமே கிடையாது. விஜயா பொறுத்த வரைக்கும் குருட்டுத்தனம், பிராடுத்தனம், அதே மாதிரி மீனா ஒழிச்சு கட்டுறதுக்கான வேலைகளை, இந்த வேலைகளை மட்டும்தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீனா மேலே அப்படி என்ன வன்மம் அப்படின்னு சொல்லி தெரியல. மீனா இவங்களுக்கு எதிராக எந்த விஷயமும் கிடையாது, எந்த விஷயமும் கூட பண்ணது கிடையாது. இவங்களுக்கு கிட்டத்தட்ட அடிமை மாதிரி இருக்காங்க. அத்தை அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்கிறதுன்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் செஞ்சு அத்தை நான் பண்ணிட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம மீனாவையே இந்த வரத்து வர்றாங்க அப்படின்னா அப்போ இதே மாதிரி நம்ம ரோஹிணியாக இருக்கட்டும், சுருதியாக இருக்கட்டும், அவங்களும் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா என்ன நடக்கும்? விஜயாவோட நிலைமை ரொம்ப மோசமாயிரும், ரொம்ப கவலையாயிரும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறம் நடக்க போகிற தரமான சம்பவங்கள் தாங்க நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ண போகிறோம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த சம்பவங்கள் வேற, அண்ட் இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற சம்பவங்கள் வேற. ஏன்னா இந்த ஆர்டரில் நம்ம மீனா மட்டும் ஜெயிச்சு ஒரு சரியான ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. நம்ம எதிர்பார்க்காத சம்பவங்கள் இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவங்கள் இல்லை அப்படின்னா ரொம்ப போர் அடிச்சு போயிடும். ஏன்னா மாட்ட வேண்டியது ரோஹிணி, ரோஹிணியே மாட்டாமல் கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது எந்த தப்பும் பண்ணாத மீனா ஏங்க தண்டனை அனுபவிக்கணும்? ஸோ மீனா வந்து நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க, எல்லாமே நல்லது பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க, அவங்களுக்கு அவங்களே நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்குமே நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மீனா எதற்காக தண்டனை அனுபவிக்கணும்? ஏன்னா அவங்க வந்து தண்டனை அனுபவிக்கக்கூடாது. அவங்க உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்கள சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இந்த அம்மா தாங்க கேவலமான ஒரு பிறவி, இவங்க தாங்க இந்த எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த போட்டு உடச்சி அவங்கள வந்து நடுத்தருவில் நிப்பாட்டி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு யாருமே ஆர்டர் கொடுக்காம பண்ணணும். ஏன்னா இவங்களுக்கு ஆர்டர் வரப்போ தானே இவங்க இந்த ஆட்டம் போடுறாங்க, இவங்களுக்கு யாரும் ஆர்டர் கொடுக்கக்கூடாது. இதுக்கப்புறம் அவங்க வந்து நடு ரோட்டுக்கு போயிடணும். மீனா கிட்ட வந்து மீனா எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் கொடு மீனா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இவங்க வந்திருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம மீனா ஒரு சூப்பரான சம்பவத்தை செய்யணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஸோ பார்க்கலாம் மீனா அந்த விஷயத்தை செய்கிறாங்களா என்ன ஏது அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். இனி அடுத்தடுத்து நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பராக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதும் கிடையாதுங்க. பார்ப்போம் என்ன நடக்குது எப்படி நடக்குது அப்படின்றது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.